இந்த நிலபோர் பாயிண்ட்டு நம்மளுக்கு வந்து இதுலேருந்து தாரை, இதுலேருந்து இந்த கொம்பு வரைக்கும் தாரை இருக்குதுங்க. அதுக்கப்புறம் இந்த கொம்புலேருந்து தாரை பாருங்க, இது வரைக்கும் இருக்குது பாருங்க. நம்மளுக்கு நடு சென்ட்ரு இந்த ரெண்டு பக்கம் தாரையும் ஒன்றா இணைச்சி நடு சென்டராக இந்த இடத்துல நம்ம அமைச்சிருக்கிறோம். இந்த இடத்துல நம்மளுக்கு வந்து 3.5 இன்ச்சு தண்ணி கிடைக்குது. எத்தனை அடி ஆழத்தில் லூஸ் மண் டைட்டு எவ்வளோ வருதுன்னு பார்க்கலாம். 21 அடி வரைக்கும் லூஸ் மண்ணாக இருக்குது. அதுக்கப்புறம் வந்து தண்ணி கிடைக்குது. 47 அடி ஆழம் வெட்டினா போதும் கிணறுக்கு. நம்ம நிலபோருக்கு வந்து 250 அடி போதும். இந்த இடத்துக்கு 250 அடி ஆழத்தில் வந்து தண்ணி 3.5 இன்ச்சு தண்ணி கிடைக்குது. நம்ம தாரை வந்து இதில் எந்த தாரை நல்லா ப்ரெஷராக இருக்குது.